ஜூன் பத்து அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தர்மகர்த்தா எலெக்ஷனில் பரணி ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சவுந்தர பாண்டியே தன்னோட மகளை ஆளை வச்சு கடத்திடுறாங்க. ஊருக்கு வெளியே இருக்கிற கெஸ்ட் ஹவுஸில் பரணியை கடத்திட்டு போய் கட்டி வச்சாடுறாங்க. அந்த பாத்திர கடைக்காரனோட பையன் பரணி கிட்ட ரொம்பவே அத்து மீறி பேசிக்கிட்டு இருக்கிறான். என்ன பரணி, இவ்வளோ நாள் ஆயிருச்சு உனக்கும் சண்முகத்துக்கும் கல்யாணம் ஆகி, ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட்டாக இன்னும் நடக்கலையாம்ல? அவனை பிடிக்காம தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன, உனக்கும் என் மேலே ஆசை இருக்குது தானே, என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு உன் மனசுக்குள்ள நினப்பு இருக்கிறதுனால தானே நீ இன்னும் சண்முகத்து கூட சேர்ந்து வாழாமல் இருக்கிற. நீ மட்டும் மனசு வச்சனா போதும், இப்போவே நம்ம வாழ்க்கையை வந்து தொடங்கி அறலாம் அப்படின்னு ரொம்ப தப்பு தப்பாக பரணிக்கிட்ட வந்து அத்து மீறி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பரணிக்கு பயங்கரமாக கோபம் வருது. சண்முகம் மட்டும் இன்னைக்கு இங்கே வந்தான்னா நீங்கள் எல்லாருமே செத்திங்கடா, உங்களை ஒரு வழி பண்ணிடுவோம், அதுவும் நீ என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுனன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா வையேன், உன்னைய என்ன பண்ணுவானே தெரியாது. உன் உயிர் மேலே ஆசை இருந்தால் மரியாதையாக என்னைய அவுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பரணி, உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் எத்தனை நாளாக கனவு கண்டேன், எவ்வளோ ஆசையோடு இருந்தேன் தெரியுமா? கடைசி நிமிஷத்தில் என் ஆசையில் தீய வச்ச மாதிரி அந்த சண்முகம் வந்து உன் கழுத்தில் தாலியை கட்டிட்டு போயிட்டான். இப்போ நீ என் கைக்கு எட்டுற தூரத்தில் தான் இருக்கிற, இருந்தாலும் உன்னைய தொட முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். என்னைய மாதிரி ஒரு ஜென்டில்மேனை பார்த்து நீ எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? என்னைய பற்றி உனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் உனக்கிட்ட நான் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக நடந்துக்கிறேன்னு உனக்கு புரியலையா தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பரணியை கட்டி வச்சுட்டு வெளியே போய் ரவுடி பசங்க எல்லாருக்கிட்டையுமே, டேய் அந்த பரணியை நான் எப்படியாவது அடைஞ்சே ஆகணும், அதுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதை நான் பார்த்துக்கிறேன், இந்த பரணிக்கு ஜூஸில் ஏதாவது கலந்து கொடுத்துருங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே ஜூஸில் மயக்க மருந்தை கலந்து அதை பரணிக்கு கொண்டுட்டு போய் கொடுக்குறாங்க. பரணி, இதெல்லாம் நான் குடிக்க முடியாது, நீ யாருடா எனக்கு ஜூஸ் கொடுக்கறதுக்கு, உன்னைய நம்பி பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன், என்னைய நீ ஜூஸ் குடிக்க சொல்றியா? இங்கே பாரு டாக்டர் அம்மா, நீ ரொம்ப கலப்பாக இருப்ப, எதையுமே சாப்பிடலை வேற, பேசாமல் இந்த ஜூஸை குடிச்சிட்டு தெம்பா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. பத்து நாள் பட்டினி கிடக்க சொன்னாலும் நான் கிடப்பேன்னு ஒளிஞ்சு உன் கையில் இருந்து பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்போ அந்த பாத்திர கடைக்காரனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. பரணியை பலார்னு கன்னத்தில் ஒரு அற அரைஞ்சாடுறாங்க. வலி தாங்க முடியாமல் சண்முகம் சண்முகம்னு கத்தி அலறிக்கிட்டு இருக்கிறாங்க பரணி. அந்த டைமில் தான் சண்முகம் அதிரடியாக என்ட்ரி கொடுக்குறாங்க. பரணியை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச உடனே பரணி எங்கே இருக்கிறா அப்படின்னு எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சாடுறாங்க. பரணியை அடித்த அடுத்த செகண்டே சண்முகம் இங்கே என்ட்ரி கொடுத்து ரவுடி பசங்க எல்லாரையுமே அடித்து தும்சம் பண்ணிட்டு பரணியை வந்து வீட்டுக்கு பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாடுறாங்க.